நைட்ல சேர்ந்து தான் கன்சீவ் ஆக முடியுமா இல்ல காலையில சேர்ந்த கன்சீவ் ஆகுறது சுலபமாக ஏர்லி மார்னிங் இருந்தா சீக்கிரமா கன்சீவ் ஆகலாம் ஏர்லி மார்னிங்ல வந்து செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் இப்போ இந்த சில ஹார்மோன்ஸோட தூண்டுதல் அதிகமாக இருக்கும் மாதத்துக்கு ஒரு நாலு முறை இல்லை ஒரு ரெண்டு முறை தான் சேர்ந்துருக்காங்க கரெக்டாக ஓவிலேஷன் டே அப்படின்னு ஒரு ட்ராக்கர் வச்சு ட்ராக் பண்ணி சேர்ந்துருக்காங்கன்னா அப்போது கன்சீவ் வாரத்தில் ஒரு தாமதம் ஏற்படலாம் ஏன்னா கருமுட்டைகள் கொஞ்சம் சீக்கிரமாக ரிலீஸ் ஆனாலோ இல்லை லேட்டாக ரிலீஸ் ஆனாலோ அந்த ஒரு விண்டோ பீரியடை அவங்க மிஸ் பண்ணிடுவாங்க எந்த குழந்தையாக இருந்தாலும் குறை மாதத்தில் பிறக்கலாம் இப்போ நிறைய பிரச்சனைகளால் அதாவது கர்ப்பப்பயில கட்டிகள் இருக்குது இல்லை பனிக்கூடம் வந்து ஏர்லியாக ஒரு விரிசல் ஏற்படுது அதனால் வந்து குழந்தைகள் ஏர்லியாக பிறக்கும்போது ஆணாகவும் இருக்கு நிறைய நேரங்கள் பெண்ணாகவும் இருக்கு இன்னொரு விஷயம் என்ன இந்த போர்ஷன்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமா பிரெக்னென்ட் ஆயிடலாம் இந்த போர்ஷன்ல நீங்க அப்படின்னா ட்வின்ஸ் பிறக்கும் இந்த போர்ஷன்ல இருந்து பெண் பிறக்கும் ஆண் பிறக்குமா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க இஸ் அ பெஸ்ட் பொசிஷன் டு கெட்னன்ட் ஸோ இஸ் நோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனே கிடையாது ஓகே இப் இந்த பொசிஷனில் இருந்தால் கண்டிப்பாக வந்து சுலபமாக வந்து கன்சீவ் ஆகிடலாம் இல்லை வேகமாக கன்சீவ் ஆகிடலாம் அப்படின்றது யாராவது சொன்னால் அது வந்து ஒரு தவறான கருத்து அப்படி கிடையாது நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா எந்த பொசிஷனாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம் அதனால் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கவோ இல்லை குறையவோ கிடையாது ஒருவேளை அந்த பெண்ணுக்கு வந்து அதிகளவு விந்துக்கள் அதாவது செமன் வந்து வெளியில லீக் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு டாக்டர் அணுகி அதற்கான தீர்வு பெறலாம் அதுவே நார்மலாகவும் இருக்கலாம் எழுபது சதவீதம் ஒரு செமன்ல வந்து நிறைய வாட்டர் கன்டென்ட்டாக இருக்கும் ஸோ அது வெளியில வர்றது நார்மல் தான் பட் அவர்களுக்கு ரொம்ப அதனால ஒரு ஒரு பயம் ஏற்படுது அப்படின்னா ஒரு டாக்டர் அணுக்கலாம் பட் எல்லா பொசிஷன்ஸ் எல்லா நேரங்கள் அதே மாதிரி அதுவும் கேட்பாங்க இப்ப இந்த பொசிஷன் நீங்க கேட்டீங்க அது தவிர நைட்ல சேர்ந்து இருந்தாதான் கன்சீவ் ஆக முடியுமா இல்ல காலையில சேர்ந்தா கன்சீவ் ஆகுறது சுலபமா இருந்தா சீக்கிரமா கன்சீவ் ஆகலாம் ஏர்லி மார்னிங்ல வந்து செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் இப்போ இந்த சில ஹார்மோன்ஸோட தூண்டுதல் அதிகமாக இருக்கும் ஸோ செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எரெக்ஷன் ஆண்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் அதற்காக அவர்கள் காலையில் சேர்ந்திருந்தால் தான் கக்ஸீவாக முடியுன்றது கிடையாது இல்லை அதற்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றது கிடையாது செக்ஷுவல் இன்டிமசி இல்லை வந்து ஒரு செக்ஷுவல் டிசையர் ஒரு அரௌசல் வந்து காலை நேரங்களில் ஆண்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் அதற்கும் குழந்தைக்கும் அதாவது ஒரு ஃபர்டிலிட்டிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது குழந்தைக்கு பிளான் பண்றதாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவங்க சேர்ந்துருக்கணும் எந்த பொசிஷன்ல வேணா சேர்ந்துருக்கலாம் காலை மாலை மத்தியானம் எந்த நேரத்தில் வேணாலும் சேர்ந்துருக்கலாம் ரெகுலராக தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது அவர்களால சுலபமாக கன்சீவ் ஆக முடியும் மாதத்துக்கு ஒரு நாலு முறை இல்லை ஒரு ரெண்டு முறை தான் சேர்ந்துருக்காங்க கரெக்டாக ஓவிலேஷன் டே அப்படின்னு ஒரு ட்ராக்கர் வச்சு ட்ராக் பண்ணி சேர்ந்துருக்காங்கன்னா அப்போ கன்சீவ் ஆகிறதுல ஒரு தாமதம் ஏற்படலாம் ஏன்னா கருமுட்டைகள் கொஞ்சம் சீக்கிரமா ரிலீஸ் ஆனாலோ இல்ல லேட்டா ரிலீஸ் ஆனாலும் அந்த ஒரு விண்டோ பீரியட் அவங்க மிஸ் பண்ணிடுவாங்க அந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை நாற்பத்தெட்டு மணி நேரத்தை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதம் அவர்களால் கன்சீவ் ஆக முடியாது ஸோ கன்சிஸ்டண்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை எல்லா நாளும் தொடர்ச்சியாக எந்த நேரத்தில் வேணாலும் எந்த பொசிஷனில் வேணாலும் அவர்கள் கரெக்டாக தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் சுலபமாக கன்சீவ் ஆக முடியும் அடுத்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மித் நிறைய மித் இருக்குது ப்ரெக்னென்சி அப்படின்னா ஏகப்பட்ட மித்ஸ் வந்து சொல்கிறாங்க அதில் முதல் விஷயம் வந்து குங்குமப்பூ சாப்பிட்டா அது மூணாவது மாசத்துல இருந்து குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை அப்படியே விளவிலே இருந்து படக்கும் அப்படிங்கிறாங்க இது உண்மையான இது வந்து முற்றிலும் தவறான ஒரு கருத்து சோ குங்குமப்பூ அப்படின்றதே ஒரு நோன் கார்சினோஜன் தான் சொல்லணும் கார்சனோஜன் கேன்சரை கொண்டு வரக்கூடிய இல்லை இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கலாக தான் நம்ம அதை பார்க்குறோம் ஸோ இது வந்து நிறைய ஆய்வுகளில் சொல்லப்படுற ஒரு உண்மை ஸோ இந்த குங்குமம் பூ நிறைய எடுத்துக்கிட்டாங்கன்னா கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அது ப்ரெக்னென்சில எடுத்துக்க கூடாது அது வந்து குழந்தைக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய ஆய்வுகளில் பட் நம்ம பெரியவங்க வந்து ரொம்ப கம்மியான ஒரு குவான்டிட்டி கொடுக்கறதுனால பெரியதளவில் அது கேன்சரை உண்டு பண்ணலைனாலும் அதனால எந்த விதமான பாசிட்டிவான இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது குழந்தையோட நிறத்திலேயோ இல்லை எந்த விதமான மாற்றங்களையும் கொண்டு வராது நிறம் அப்படின்றது இல்ல ஒரு ஹேர் முடி வளர்ச்சியா இருக்கட்டும் நிறமா இருக்கட்டும் குழந்தை இல்ல பற்களாக இருக்கட்டும் இந்த மாதிரி எந்த விதமான அவர்களுடைய தாயோட தாயோட ஜீன்ல இருந்தோ இல்ல தந்தையோட ஜீன்ல இருந்தோ வரக்கூடிய ஒரு விஷயம் தான் அது நம்ம வந்து மாற்றக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பதாக அவங்களோட ஃபேமிலி இருக்கலாம் அதாவது ஃபேமிலியில அவங்க தாத்தா மாதிரி இருக்கலாம் இல்ல பாட்டி மாதிரி இருக்கலாம் அவங்க கலர்ல இருக்கலாம் பட் அந்த கலரையோ இல்லை அந்த டெக்ஸ்டரையோ அந்த ஹேரோட கலரையோ இல்லை ஹேரோட வளர்ச்சியோ எதையுமே வந்து வந்து குழந்தை பிறக்கும் முன்பதாக மாற்றவே முடியாது ஸோ ஸோ இந்த அ கார்சினோஜன் நிறைய நேரங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளாதீங்க அதனால வேற பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம யூஸ்வலா சொல்லி கொண்டுதான் இருக்கோம் ஆனால் ஆனா இருக்காங்க அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பிரெக்னன்டா இருக்கும் போது பப்பாளி சாப்பிடக்கூடாது அதே மாதிரி வந்து எள்ளுருண்டை சாப்பிடக்கூடாது எள்ளு சம்பந்தப்பட்ட எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க அது எந்த அளவுக்கு உண்மை அதுவுமே உண்மை கிடையாது பிகாஸ் ஃபாரின் கண்ட்ரீஸில் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் யூரோப்பா இருக்க ஐரோப்பாவாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும் அங்கெல்லாம் சேலட்கே வந்து இதுதான் யூஸ் பண்ணுவாங்க பப்பாயா செசமி சீட்ஸ் இதெல்லாம் போட்டு தான் வந்து சேலட்ஸே செஞ்சு அதை சாப்பிடுவாங்க ஸோ அதுல எந்த விதமான டெரட்டோஜெனசிட்டியும் கிடையாது டெரட்டோஜெனசிட்டா ஒரு குழந்தைக்கு வந்து சில பாதிப்புகள் வளர்ச்சியில சில பாதிப்புகளோ இல்லை அதனுடைய உருவுகளில் சில பாதிப்புகளோ ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எந்த விதமான கெமிக்கல்ஸுமே இந்த பப்பாயாலையும் சரி பைனாப்பிள்லேயும் சரி இல்லை இந்த சீட்ஸ்லேயும் சரி சசமி சீட்ஸ்லேயும் சரி கிடையவே கிடையாது இது வந்து ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் பட் இருந்தாலும் நம்புகிறாங்க அப்படின்றதுனால இல்லை பேஷண்ட்டுக்கு நம்ம சொன்னாலும் இப்போ நிறைய பேர் நம்மளும் லைக் யூனோ ஆஸ்க் இதை ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்க டாக்டர் பப்பாயா சாப்பிட்லாமா நம்ம வந்து சரி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம் பட் இப்போ உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் வந்து பயப்படுறாங்கன்னா சாப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறோம் ஏன்னா அது வந்து நாலஞ்சு பேர் சொல்ல சொல்ல அது அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உணர்த்திடும் அண்ட் அது பயமாக இருக்கும்பொழுது வேற பிரச்சனைனால அவர்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா கூட இது பப்பாயானால்தான் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக அவர்களே நம்ப ஆரம்பிச்சிருவாங்கன்றதுனால கண்டிப்பாக மாறணும் இந்த மாதிரியான தவறான எண்ணங்கள் மாறணும் பட் அந்த மாதிரி எந்த உண்மையும் கிடையாது இதற்கு எனக்கு அடுத்த விஷயம் என்ன நீங்கள் நீங்க கொடுத்த டேட் அதாவது இப்போ நீங்கள் ஒரு டேட் கொடுப்பீங்க இத்தனை நாளுக்குள்ளே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்ல பிறந்தா பெண் அதுக்கு முன்னாடியே பிறந்தா ஆண் அப்படிங்கிறாங்க இது எந்த உண்மை ஸோ இதுலேயும் எந்த விதமான உண்மையும் கிடையாது ஸோ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கர்ப்பப்பை அண்ட் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்னால தான் ஏர்லியாகவே அதாவது குறை மாசத்துலேயே வந்து ஒரு பிரசவம் ஏற்படுறதோ இல்லை பிரசவ காலம் முடிந்த அதாவது அந்த நாட்கள் முடிந்த பிறகு வந்து போஸ்ட் டேட்டடாக ப்ரெக்னன்சி ஏற்படுறதோ அதனால மட்டும்தானே தவிர நஞ்சு பிளஸ் கர்ப்பப்பை அண்ட் குழந்தையோட வளர்ச்சி இது மூணு சம்மந்தப்பட்ட விஷயம்தான் எந்த நேரத்துல எந்த நாள்ல வந்து அந்த குழந்தை வந்து டெலிவர் ஆகணும் அப்படின்றது அதற்கும் ஜெண்டர் அதாவது குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்றதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது ஸோ எந்த குழந்தையாக இருந்தாலும் குறை மாசத்துல பிறக்கலாம் இப்போ ஆஹ் இன்னும் நிறைய பிரச்சனைகள்னால கு அந்த கர்ப்பயல கட்டிகள் இருக்கு இல்லை பனிக்கூடம் வந்து ஆலியாக ஒரு விரிசல் ஏற்படுது அதனால வந்து குழந்தைகள் பிறக்கும் பிறக்கும்பொழுது ஆணாகவும் இருக்கு நிறைய நேரங்கள் பெண்ணாகவும் இருக்கு அதுக்கு எந்த உண்மையும் கிடையாது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த தொப்புள் குடி அது வந்து கழுத்துல சுத்திடுச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ஆயுசம் வந்து கம்மியா இருக்கும் ஃப்யூச்சரில் அதே மாதிரி வந்து ரொம்ப மூச்சு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த குழந்தைக்கு ஃப்யூச்சரில் அப்படிங்கிறாங்க இது எந்தளவுக்கு உண்மை சோ இதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது சோ தொப்புள் கொடி அப்படின்றது எந்த இடத்துல வேணா பிளேஸ் ஆயிருக்கலாம் குழந்தைய சுத்தி தான் இருக்கும் ஏன்னா தொப்புள் கொடின்றது தொப்புள் அண்ட் நஞ்சு ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு கார்டு இல்லையா ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஸோ அப்படி இருக்கும்போது அது எந்த இடத்துல வேணால் இருக்கலாம் சில நேரங்களில் கழுத்தை சுற்றி கூட இருக்கலாம் இப்போ கழுத்தை சுற்றி இருக்கும்போது என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் இல்லை ஒரே ஒரு காம்ப்ளிகேஷனாக நிறைய நேரங்களில் இப்போ நார்மல் டெலிவரி சுக பிரசவம் நம்ம ட்ரை பண்ணும்பொழுது தலை இறங்கிறதுலையோ இல்லை அந்த டெலிவரி நார்மலாக சுகப்பிரசவம் பிரசவம் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம் ஏன்னா அந்த லெங்க் ஆஃப் த கார்ட் அந்த காடோட லென்த் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தால் அது திரும்ப வந்து குழந்தைய வந்து மேல் நோக்கி இழுக்கும் ஸோ தலை வந்து கரெக்டாக கீழே இறங்காது ஸோ சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படும் குழந்தையோட ஹார்ட் ரேட்டில் சில பாதிப்புகள் ஃபீட்டல் டிஸ்டர்ஸ்ன்னு சொல்லும் உடனே நம்ம சிசேரியன் பண்ணி அந்த குழந்தைய எடுப்போம் தான் அதற்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் ஒன்ஸ் அந்த காடை நம்ம சிசேரியன் பண்ணி எடுத்து அந்த காடை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது அதற்கு பிறகு அதனால் வந்து ஒரு எஃபெக்ட்ஸோ ஒரு காம்ப்ளிகேஷன்ஸோ பின்விழவுகளோ கிடையவே கிடையாது சில நேரங்கள் நான் நார்மல் டெலிவரி அப்படினா ஒரு ஒரு முறை சுற்றி இருக்கும் அந்த கார்டானால் அந்த கார்டு வந்து லாங்காக தான் இருக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நஞ்சுக்கும் எதுக்குமே எந்த ப்ராப்ளமும் வராது அந்த குழந்தைக்கும் பிற்காலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளுமே வராது டோன்ட் ஃபர் கேட் டு சப்ஸ்கிரைப் மிஸ் வாவ் தமிழா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்